அம்மா, நம்ம சாமியை எப்படி பார்க்கலாம்? சாமி பார்க்க எப்படி இருப்பாங்க?
இவளுக்கு எப்பவுமே விசித்திர விசித்திரமான டவுட்ஸ் வரும்.
அந்த பால் கிளாஸ் எப்படி கொடு. என்னம்மா பண்றீங்க? இதுல வெண்ணெய் இருக்கும்ல, அதை தான் தேடிட்டு இருக்கேன். என்னம்மா ஜோக் பண்ணிட்டு இருக்கீங்க? பாலை தயிராக்கி தயிரை கடைஞ்சாதானம்மா, அதுவும் எவ்வளோ நேரம் கடைஞ்சாதான் வெண்ணெய் கிடைக்கும். கடவுள் கூட அப்படிதாம்மா, சாதாரணமாக எல்லாருக்கும் தெரிய மாட்டாங்க. எவ்வளவோ சாதனை பண்ணணும், தியானம் பண்ணணும், இது எல்லாத்த விட ரொம்ப பக்தி இருக்கணும். கடவுள் எந்த ரூபத்தில் யார் கண்ணுக்கு எப்படி தெரிவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் அதை கண்டுபிடிக்க வேண்டிய கண்ணு நம்ம கிட்ட இருக்கணும். சாதனை பண்ணுறது, தியானம் பண்ணுறது கஷ்டம்தான். இருந்தாலும் நான் அதை ட்ரை பண்ணுறேம்மா. இதை எதையும் பண்ணாம கடவுளை பார்க்கணும்னா?
பார்க்கறது இல்லை, நம்ம கடவுள் கூட தான் இருக்கோம்.
என்னக்கா சொல்ற?
அவங்க தான் poomari, நம்ம அம்மாவும் அப்பாவும்.
ஆமாக்கா, நீ சொன்னதும் கரெக்டு தான். நம்ம வீட்டில் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறது நம்ம அம்மாவும் அப்பாவும் தான். அவங்க தான் நமக்கு கடவுள்.
இந்த மாதிரி நிறைய கதை வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லாரும் கமெண்ட்ல கேளுங்க. டெய்லியும் இந்த மாதிரி நிறைய கதைங்க உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.